Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். அஜித்தோட குட் பேட் அக்லி படம், இந்த படம் வெளிவருவதற்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது. ஏப்ரல் பத்தாம் தேதி அந்த படம் வெளிவரப்போகுது. இன்றைக்கி வந்து மார்ச் பதினேழாம் தேதி. ஸோ அதிகபட்சம் இன்னும் ஒரு இருபது நாள் தான் இருக்குது இந்த படம் வெளியாகிறதுக்கு. அதற்குள்ளே இந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது, இந்த படத்துக்கு என்ன மாதிரி ரிலீஸ் பிளான் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்மையில் தான் வந்து அஜித் நடித்த விடாமுயற்சி திரைப்படம் வெளியாச்சு. அது ஒரு ஒரு தரப்பினர் வந்து அந்த படத்தை மிகப்பெரிய ஒரு விஷயமா கொண்டாடினாங்க, ஒரு மிக துணிச்சலான ஒரு முயற்சின்னு அஜித்தை பாராட்டினாங்க. இன்னும் ஒரு தரப்பு வந்து தங்கள் எதிர்பார்த்த மாதிரி இந்த படம் மாசா இல்லை அப்படின்ற அதிருப்தியை வெளிப்படுத்தினாங்க. அதே போல் அஜித் ரசிகர்களே கூட வந்து இது வித்தியாசமான படம் தான், ஆனால் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கருத்தை சொன்னாங்க. ஸோ பலவிதமான விமர்சனங்களோட அந்த படம் ஓடுச்சு. கிட்டத்தட்ட வந்து அது ஓடி முடியிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. விடாமுயற்சி ஒரு சில தேட்டர்களில் ஓடிக்கிட்டு இருக்கோம். பட் படம் வந்து பிப்ரவரி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இன்னைக்கு வந்து பதினேழு, கிட்டத்தட்ட ஒரு மூன்று வாரங்களை தாண்டி இருக்கு அந்த படம். ஆனால் இந்த படம் வெற்றியா தோல்வியா, படம் லாபம் வந்ததா இல்லையா, நிருப்ப தயாரித்த நிறுவனம் வந்து என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்களை வந்து நீங்கள் இணையத்தில் பார்த்துருப்பீங்க. வசூலை பொறுத்த வரைக்கும் அந்த படம் வெற்றி தான். ஏ ஆனால் எதிர்பார்த்த மிகப்பெரிய வெற்றி அல்ல. அதே நேரம் அந்த தயாரிப்பு நிறுவனம் அந்த தயாரிப்பு நிறுவனத்தோட மொத்த சுமையையும் இந்த படம் தீர்த்துருச்சு அப்படின்னு சொல்லவும் முடியல. ஏன்னா இன்னும் கூட அந்த லைக்கா நிறுவனத்துக்கு சில சிக்கல்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. விடாமுயற்சியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டில் வந்து அதிக வசூலை எடுத்த முதல் படம் அப்படிங்கிற ஒரு பேர் இருந்தது. இப்போ அந்த பெயரை வந்து கிட்டத்தட்ட பங்கு போட்டுக்கிற அளவுக்கு நெருங்கிக்கிட்டு இருக்கு டிராகன் படம். அந்த படமும் கிட்டத்தட்ட நூற்றம்பது கோடி வரைக்கும் வசூலை எடுத்துட்டு தான் சொல்கிறாங்க. ஸோ அது பெரிய விஷயம்தான். இந்த விடாமுயற்சி ஒரு இரநூறு கோடிக்குள்ள இந்த படம் வசூல் அப்படின்னா இந்த அதற்கு கிட்டத்தட்ட இந்த படமும் வந்து அதே மாதிரி ரேஞ்சுக்கு வந்துருச்சு. ஸோ விடாமுயற்சி அது வெ வெளியாகி ஒரு ஒரு மாதம் கூட இல்லை, ஒரு மாதம் ஒரு மாதம் தான் வரும்னு நினைக்கிறேன். அடுத்த படமான குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆகுது. இப்போ விடாமுயற்சி ரிலீஸ் ஆகும்போது அது சோலோ ரிலீஸ் தான். அந்த படத்துக்கு வந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எண்பது அரங்குகளை தமிழ் சினிமா, அதாவது தியேட்டர் உரிமையாளர்கள் சங்கம் வந்து ஒதுக்கி இருந்தது. இப்போ இந்த குட் பேட் அக்லிக்கு என்ன மாதிரியான பொசிஷன், இந்த படத்தோட இட்லி கடைன்னு ஒரு படம் வரதா இருந்துச்சு, அது என்னாச்சு, இந்த கேள்வியெல்லாம் இருக்கு. இப்போ இந்த படத்துக்கு எத்தனை அரங்குகள் ஒதுக்கப்படும் அப்படின்னா விடாமுயற்சிக்கு ஒதுக்கப்பட்ட அதே அளவு அரங்குகள் குட் பேட் அக்லி படத்துக்கும் ஒதுக்கப்படும். ஒரு பத்து இருபது தேட்டர்கள் முன்ன பின்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரையரங்க உரிமையாளர் சங்கத்தோட தலைவர் திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து அண்மையில் அறிவிச்சிருந்தார். அதாவது தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை திரைகளிலும் இந்த குட் பேட் அக்லி திரைப்படத்தை திரையிடுவதற்கான வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு இருக்கு. தேட்டருக்காரங்களும் ரொம்ப ஆர்வத்தோட இந்த படத்தை வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ ஆயிரம் அரங்குகள் கிட்டத்தட்ட இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ இந்த படத்துக்கான ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் என்ன, இன்னும் வந்து தொடங்காமலே இருக்காங்களே, ரிலீஸ் பிளான் என்ன அப்படின்னா, இனிமேட் தான் வந்து படத்துக்கான அந்த விளம்பரங்கள், அந்த ப்ரொமோஷன்ஸை வந்து இனிமேட் தான் தொடங்க போகிறாங்க. இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது வந்து மைத்ரி மூவிஸு, அது மிகப்பெரிய ஒரு நிறுவனம். அதே போல் அந்த படத்தை தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணுறது ரெட் ஜெயண்ட் மூவிஸு, அவங்க யாருன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இதுவரைக்கும் அஜித் படம் எந்த படத்துக்கும் இல்லாத அளவுக்கு இந்த படத்துக்கு ப்ரொமோஷன்ஸை வந்து அதிகரிக்க போகிறாங்க. மிகப்பெரிய அளவுக்கு வந்து இந்த தென்னகம் முழுக்க இந்த படத்தை வெளியிடுறது திட்டமிட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னெல்லாம் அஜித் படம்னா தமிழ்நாட்டில் தான் பெருசாக ரிலீஸ் ஆகும், மற்ற மாநிலங்களில் சில அரங்குகளில் ரிலீஸ் ஆகும், பேருக்கு ரிலீஸ் ஆகும். ஆனால் இப்போ இந்த அண்மை காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாரிசு, துணிவு, விசுவாசம் படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஒவ்வொரு படமும் வந்து ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே வருது அந்த மற்ற பகுதியில் தென் மாநிலங்கள் ரிலீஸ் ஆகிற நிலைமை. இப்போ அந்த குட் பேட் அக்லிக்கு பார்த்தீங்கன்னா தென் மாநிலங்களில் மட்டுமே ஒரு இரண்டாயிரம் அரங்குகளில் இந்த படம் வெளியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் ஆயிரம் அரங்குகள், மற்ற கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா இந்த நான்கு மாநிலங்களிலும் ஆயிரம் அரங்குகளுக்கு அதிகமாக ரிலீஸ் பண்ண அவங்க திட்டமிட்டு இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் இந்தியாவில் மட்டுமே இந்த படம் ரெண்டாயிரத்தி ஐநூறு அரங்குகளில் வெளியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து அவங்க கரெக்டாக பிளான் பண்ணி தான் இந்த படத்தை இறக்குறாங்க. காரணம், இந்த படம் வந்து அதிகபட்ச உச்சகட்ட ஒரு ஒரு மாஸ் படம், இது உச்சகட்ட பொழுதுபோக்கு படம் அப்படின்னு சொல்லலாம். அதனால நிச்சயமா வந்து மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்கும். ரசிகர்கள் எதிர்பாராத அளவுக்கு அஜித் படத்திலேயே வந்து மிகப்பெரிய ஓப்பனிங் இந்த படத்துக்கு தான் அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக் இப்போ இருக்கு. அதை வந்து திரையரங்க உரிமையாளர்களும் சரி, விநியோகஸ்தர்களும் சரி, இதை வந்து அவங்க நம்ம சொல்ற அந்த மனநிலையில தான் அவங்களும் இருக்காங்க. இந்த படம் வந்து பெருசாக வரும், இது வரைக்கும் வந்து நம்ம பார்க்காத ஒரு லாபத்தை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ குட் பேட் அக்லி ஆயிரம் அரங்குகளில் ரிலீஸ் ஆகுது, மிகப்பெரிய அளவுக்கு ப்ரொமோஷன்ஸ் நடக்க போகுது. பட் இது எதுலேயும் அஜித் வரப்போகிறதில்ல. அவர் பொறுத்து அவர் வந்து இப்பயும் ரேஸில் தான் இருக்கார். பட் இந்த தென் மாநிலங்களில் இந்த படம் மிகப்பெரிய அளவுக்கு ரிலீஸ் பண்ணுற திட்டம் இருக்குது. வெளிநாடுகளில் ஆஸ் யூஷுவல் இப்போ விடாமுயற்சி எப்படி ரிலீஸ் ஆச்சு அதே போல தான் நார்த்துலேயும் சரி அல்லது வெளி மாநிலங்களிலும் அஜித் படம் ரிலீஸ் ஆகும். அங் அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது அஜித் படம் வந்து இந்த ரெக்கார்டை முறியடிக்கணும், அந்த ரெக்கார்டை முறியடிக்கணும் அப்படி ப்ரெஷர் எதுவும் இல்லை வெளிநாடுகளில். அவருக்கு வந்து ஒவ்வொரு படமுமே வந்து அவருக்கு ப்ளஸ்ஸாக தான் மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ வா துணிவு ரிலீஸ் ஆச்சு, துணிவை விட அதற்கு அடுத்த படம் இந்த படம் வந்து மிகப்பெரிய வசூலை பெற்றது விடாமுயற்சி. இப்போ அதை விட வந்து குட் பேட் அக்லி பெரிய வசூல். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு படமும் ஏறுமுகத்துல தான் இருக்கு. அது வந்து எந்த வகையிலையும், ஏன்னா அது காரணம் எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் அஜித் படம் ரிலீஸ் ஆகுது, போய் பார்ப்போம் அப்படின்னு பார்க்குறாங்க. அந்த கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரிக்குது. அதனால அது ஒரு ப்ளஸ்ஸாக தான் அஜித்துக்கு நடக்குது. அதான் இந்த குட் பேட் அக்லியை பொறுத்த வரைக்கும் வந்து இன்னும் ஒரு படி மேலே இன்னும் அதிக அரங்குகள் ரிலீஸ் ஆகும். அதே போல் ஓப்பனிங் வந்து பெருசாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த குட் பேட் அக்லிக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆகிற இன்னொரு பெரிய படம் இருக்குது. அது விக்ரம் நடிப்பில் உருவாகி இருக்கிற வீர தீர சூரன். இந்த பண்ணையாரும் பத்மினியும், சேதுபதி, அந்த மாதிரி படங்களெல்லாம் இயக்கிய அருண்குமார் அவருடைய இயக்கத்தில் உருவாகி இருக்கிற படம் இது. அவர் முதல் முறையாக விக்ரம் இயக்கியிருக்காரு. விக்ரமுக்கு ஜோடியாக வந்து இந்த படத்தில் துஷாரா விஜயன் நடிச்சிருக்காங்க. இந்த படம் குறித்து இப்போ அண்மை காலமாக வெளிவருகிற செய்திகள்லாம் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. முன்னெல்லாம் வந்து விக்ரம் படத்துக்கு என்ன மாதிரி எதிர்பார்ப்புன்னா அதற்கு ஈக்குவலாக வந்து நீங்கள் ஒரு விஜய் படத்தை அஜித் படத்தை கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து விக்ரம் படத்துக்கு ஒரு பெரிய மார்க்கெட்டு எதிர்பார்ப்பு இருந்தது. பட் இப்போ இந்த அண்மை காலத்தில் வந்து பொன்னியின் செல்வனுக்கு பிறகு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாக வந்து எதுவும் எதுவும் அமையலை. இந்த படம் அப்படி அமையும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. காரணம், இந்த படம் மிகச்சிறப்பாக வந்திருக்கிறதா படத்தை பார்த்தவர்கள் ஒரு ஒருமித்த ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் படத்துடைய தயாரிப்பாளர் ஷிபு தமீன்ஸு அவரும் வந்து இதை இந்த இந்த படத்தை வந்து அவர் பார்த்துருக்கார். பார்த்த பிறகு வந்து அவர் பொதுவாக இந்த மாதிரி ஒரு எக்ஸாகரேட் பண்ணியெல்லாம் எதுவும் ட்விட்டர்லாம் போட மாட்டார். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அவருக்கு ரொம்ப நிறைவாக இருந்ததாக வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ விக்ரமை பொறுத்தவரை விக்ரம் ரசிகர்களுக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு விருந்து விக்ரம் கிட்ட இருந்து கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே இருந்தது. அந்த எதிர்பார்ப்பை நிற நிவர்த்தி செய்கிற வகையில் தான் வந்து இந்த வீரதீர சூரன் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதற்கு முன்பாக மார்ச் இருபதாம் தேதி ஒரு மிகப்பெரிய ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. ப்ரொமோஷன், இந்த ப்ரொமோஷனில் ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக அந்த ஆடியோ ரிலீஸ் வச்சுருக்காங்க. அதற்கடுத்து அதற்கடுத்த வாரமே, அதாவது மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி உலகம் முழுக்க இந்த வீரதீர சூரன் வந்து மிகப்பெரிய அளவில் ரிலீஸ் ஆகி இருக்குது. இந்த ஃபஸ்ட் ஆஃப், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தோட அந்த முதல் பாதி இருக்கு இல்லையா, அந்த முதல் பாதியில் வருகிற முக்கியமான படங்களில் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முதல்ல விடாமுயற்சி, அதுக்கப்புறம் இப்போ அந்த டிராகனு, அதற்கடுத்து இந்த வீரதீர சூரன், அப்புறமா வந்து குட் பேட் அக்லி, அப்புறம் இட்லி கடை. இப்படி இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான படமாக வீரதீர சூரனை நம்ம எடுத்துக்கலாம்.